ஹாய் பட்டோஸ், இன்னைக்கு வந்து என்ன பண்ண போகிறோன்னா ஒரு சோப் மேக்கிங் வீடியோ தான். நம்மளோட 90% ஆஃப் கஸ்டமர் வந்து நம்மள்கிட்ட கேட்கக்கூடிய சோப் தான் இன்னைக்கு மேக் பண்ண போகிறோம். அப்படி என்ன சோப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா பன்னீர் ரோஜாப்பூ சோப். கோல்டு ப்ராசஸ் மெத்தடில் அப்படின்னா ஒரு 4 வகையான ஆயிலை யூஸ் பண்ணி சூப்பராக ஒரு நேச்சுரலான மெத்தடில் இன்றைக்கி வந்து சோப் மேக் பண்ண போகிறோம். எந்த ஒரு சோப் பேஸு எதுவும் யூஸ் பண்ணல. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட மெத்தடில் நான் வந்து இந்த சோப்பை வந்து நான் மேக் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து போடக்கூடிய இந்த பன்னீர் ரோஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான பன்னீர் ரோஜாவை எடுத்து அதுலேருந்து தான் வந்து நான் பவுட்ரு மேக் பண்ணுறேன். அந்த பவுட்ரு வச்சு தான் இன்றைக்கி வந்து பன்னீர் ரோஸ் சோப்பு செய்ய போகிறோம். சரி வாங்க, அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த சோப் வேணும் அப்படின்னா ப்ரீ புக்கிங் பண்ணிக்கங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு பாருங்கள். எண்ணெயெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து ஆயிலெல்லாம் நான் வந்து இந்த பக்கெட்டுக்குள்ளே ஆட் பண்ணிக்க போகிறேன். தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா 3 kg soap செய்ய போகிறோம். தேங்காய் எண்ணெய் வந்து 1 லிட்ரு. மரசெக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து மரசெக்கு எண்ணெய் தான் நம்ம எடுக்கிறோம். சல்ஃபர் கலக்காத சுத்தமான பியூரான தேங்காய் எண்ணெய் தான் நம்ம வந்து சோப்புக்கு அப்புறம் ஹேர் ஆயிலுக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லா எண்ணெயுமே வந்து நான் ஏற்கனவே வந்து கலந்து வச்சுருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா almond oil, castor oil, palm oil, இந்த மூணையும் வந்து ஏற்கனவே வந்து இதில் வந்து கலந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். இதையும் வந்து இப்போ வந்து பக்கெட்டுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ ஆயிலெல்லாம் மெஷர் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே வந்து காஸ்டிக் சோடாவையும் டிஎம் வாட்டரையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். டிஎம் வாட்டர் பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு, 1 லிட்டருக்கு காஸ்டிக் சோடா வந்து 450 கிராம் எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஏற்கனவே வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வந்துட்டேன். டெம்பரேச்சர் செக் பண்ணியாச்சு. டெம்பரேச்சர் வந்து 10 டிகிரி டு 40 டிகிரி இருக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு இருக்குது. இந்த சமயத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த லை சொல்யூஷன் வந்து ஆட் பண்ணிடுறேன். இந்த லை சொல்யூஷன் வந்து எப்படி ஆட் பண்ண அப்படிங்கிற பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை வந்து நான் போட்டேன் அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு போயிட்டுருக்கும். அதுக்காக தான் வந்து நான் வந்து இப்போ வந்து ஏற்கனவே மெஷர்மெண்ட் எல்லாம் பண்ணி வச்சுட்டேன். உங்களுக்கு அது வேணும் அப்படின்னா நீங்கள் பழைய வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணிடுறேன். பியூராக தான் இருக்குது, இருந்தாலுமே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கிறது நல்லது. நான் வந்து வாட்ரு வந்து டிஎம் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறேன். சுத்தமாக ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸ் கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பிளெண்டர் வச்சு இதை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். லை சொல்யூஷனும் ஆயிலும் மிக்ஸ் ஆகிற மாதிரி. இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்மளோட ரோஸ் பவுடரை வந்து போட்டுடலாம். ரோஸ் பவுடர் பாருங்கள், நம்மளே சூப்பராக மேக் பண்ணது பன்னீர் ரோஜா, ஒரிஜினல் பன்னீர் ரோஜாவோட பவுட்ரு. இந்த வீடியோ வேணாலும் நம்மளோட சேனல் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம எப்படி இந்த ரோஸ் பவுடர் மேக் பண்ணோங்கிற வீடியோவும் இருக்குது. இது வந்து நம்மளோட சொந்த ப்ராசஸ் தான். இப்போ பாருங்கள், இவ்வளோ 100 கிராம் நம்ம வந்து பன்னீர் ரோஜா பூ பவுடர் வந்து நம்ம இதில் சேர்த்திருக்கிறோம். இதை ஃபுல்லாகவே நம்ம வந்து இப்போ வந்து இதையும் அடிச்சு விட்டுடலாம். இது கூட ஒன்றா பிளெண்ட் பண்ணிடலாம். பிளெண்ட் பண்ணி. இப்போ வந்து நம்ம இந்த சமயத்தில் வந்து லைட் ரேஸ் வந்துருச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து எசென்சியல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ளேவருக்காக. இது பார்த்திங்கன்னா ஒரு 100 ml add பண்ணுறேன்.
கொம்பு வந்துருச்சாட்டு.
இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கொண்டு போய் இதையெல்லாம் மோல்டில் ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து 3 kg soap வந்து ரெடி ஆயிடுச்சு. ஊற்றி வச்சுருக்குறோம். இது வந்து ஒரு 12 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து அன்மோல்ட் பண்ணி உங்களுக்கு கட் பண்ணி எடுத்து சோப்பாக காமிக்க போகிறேன். ஒரு 12 ஹவர்ஸ் நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வந்து இதை வந்து இப்போ அன்மோல்ட் பண்ணிடலாம். நம்மளோட 3 kg பன்னீர் ரோஸ் சோப் ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து அன்மோல்ட் பண்ணி வெளியில் எடுத்துடலாம். சிங்கிள் சோப்பாக ஊற்றுனதில் வந்து ஒரு 5 சோப் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம பாக்ஸிலேருந்து வெளியில் எடுத்து அன்மோல்ட் பண்ணிடலாம்.
நம்மளோட ரோஜா பூ, பன்னீர் ரோஜா பூ சோப் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம வந்து இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணுறதுக்காக நம்ம புதுசாக வந்து கட்டர் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து கட் பண்ண போகிறேன். நம்ம இந்த கட்டரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாவ், சூப்பரான பன்னீர் ரோஜா பூ சூப்பு நம்மளுக்கு ரெடி.
ம். இருங்க. ம். எப்படி நல்லா கட் பண்ணியிருக்கேனா?
வாவ், செம்ம சூப்பர்.
நாங்களாம் எப்படி கட் பண்ணுவோம் அப்புறம்?
உங்களோட கண் முன்னாடியே இந்த சோப்பு வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோவையும் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். எந்த ஒரு கெமிக்கல்ஸும் ஆர்டிஃபிஷியல் கலர் நம்ம ஆட் பண்ணவே கிடையாது. நம்ம வந்து முழுக்க முழுக்க சுத்தமான எண்ணெய்களை வச்சு தான் நம்ம வந்து இந்த சோப்பு மேக் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்க அப்படின்னா 90% ஆஃப் ஆயில் வச்சு தான் நம்ம இந்த சோப் மேக் பண்ணியிருக்கிறோம். ஒரு 5% வாட்ரு, அப்புறம் 5% மட்டும்தான் நம்ம காஸ்டிக் சோடா யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே உங்களுக்கே தெரியும். கெமிக்கல் இல்லாத சோப்பாக நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மேக் பண்ணி எடுத்திருக்கிறோம்.
ரோஜா பூ சோப், பன்னீர் ரோஜா பூ சோப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து 3 kg soap வந்து நம்மளுக்கு வந்து நம்மள்ட்ட வந்து ரெடியாக இருக்குது. ஆனால் இதை நம்ம வந்து 30 டேஸ் க்யூரிங்கில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஏன்னா காஸ்டிக் சோடாவோட வினைபுரியும் தன்மையெல்லாம் வந்து அது வந்து எவாபரேட் ஆகி போகிறதுக்கு 30 டேஸ் ஆகும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து சூப்பரான நேச்சுரலான பன்னீர் ரோஜா பூ சோப் வந்து நம்மளோட கைகளுக்கு வந்துடும். நம்ம அதுக்கப்புறமா யூஸ் பண்ணலாம். இப்படி தான் வந்து கோல்டு ப்ராசஸ் சோப் வந்து மேக் பண்ணும். உங்களுக்கு வந்து நம்மளோட இந்த ரோஜா பூ சோப், பன்னீர் ரோஜா பூ சோப் எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நேரடியாகவே பார்த்தீங்க நம்மளோட வீடியோ மூலமாக. இந்த பன்னீர் ரோஜா பூ சோப் உங்களுக்கு தேவை அப்படின்னா எவ்வளோ நேச்சுரலாக ப்யூராக ஆயிலையெல்லாம் வச்சு மேக் பண்ணிக்கிறோங்கிறதையும் நீங்கள் பார்த்தீங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வந்து ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் வந்து சோப் மேக்கிங் வீடியோ வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Tata, bye bye.